பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தை புறக்கணியாதே, பிளவுபட்ட உள்ளத்தோடு அவரிடம் செல்லாதே. மனிதர் முன் வெளி வேடம் போட வேண்டாம், நாவடக்கம் கொள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அதிகாலையிலே எங்களை தேடி வந்து நாங்கள் அனைவரும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க இந்த உன்னதமான ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை கொடுத்து தூய உள்ளத்தோடு உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்தி உமது திரு சமூகத்தில் அமர்ந்து என் ஆண்டவருடைய குரலை கேட்க இந்த நாளை எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிசயமானவரே உம்மை துதிக்கின்றோம், பெரியவரே உம்மை துதிக்கின்றோம், உன்னதரே உம்மை துதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களை மேன்மையான இடத்தில் வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய தாய் தந்தையருக்கு நல்ல உண உடல் உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதித்து நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் தகப்பனே உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியம் செய்து விடாதபடி நீர் கொடுத்த ஞானத்தை கொண்டு பிளவுபட்ட உள்ளத்தோடும் ஆண்டவரே உம்மிடம் அச்சம் கொள்ளாதபடியும் வெளி வேடமற்ற சூழ்நிலையிலும் உம்மை தேடி வந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் உண்மையான உள்ளத்தோடும் நேர்மையான உள்ளத்தோடும் ஆண்டவரே புரணி பேசிவிடாதபடி வெளிவேடம் போடாதபடி நாவடக்கத்தோடும் அனுதினம் உம்மை தேடி வந்து ஆண்டவரே நீர் கொடுக்க இருக்கக்கூடிய ஒழுக்கத்தையும் பொறுமையும் கடைபிடித்து தன்னடக்கத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம் ஆண்டவரே. நாங்கள் ஏமாந்து போய் பாவத்தில் விழுந்து சாத்தானுடைய கரத்தில் விழுந்து ஒவ்வொரு நாளும் எங்களையே அழித்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். நாங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். மற்றவர்களை பற்றி புரிந்து கொள்ளாதபடி அநேக மக்களை பாவத்தில் விழ வைத்து ஆண்டவரே இரட்டை பேச்சுகள் பேசி அநேக பேரை பற்றி தவறாக பேசி குடும்பங்களை கெடுத்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் ஏமாந்து போக வேண்டாம், தீய நட்பு நல்லொழுக்கத்தை கெடுக்கும், அறிவு தெளிவுடன் இருங்கள், நேர்மையுடன் நடந்து கொள்ளுங்கள், பாவம் செய்யாதீர்கள். ஏனெனில் உங்களுள் சிலருக்கு கடவுளை பற்றிய அறிவு இல்லை, உங்களுக்கு வெட்கம் உண்டாகவே இதை சொல்கிறேன் என்று பவுலடியார் சொன்னதுபடி அநேக முறை நாங்கள் ஏமாந்து போய் தீய நட்புடன் பழகி தீய நாட்டங்களுக்குள் உள்ளாகி என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் அழகையும் ஆசீர்வாதங்களையும் இழந்து போய் அறிவு தெளிவுடன் இல்லாதபடி நேர்மையற்ற செயல்களை செய்து பாவத்திற்கு மேல் பாவம் செய்து ஆண்டவரே உம்மையே இழந்து தவிக்கக்கூடிய எங்களுக்கு இந்த நாளிலே நீர் ஆசீர்வாதமான வார்த்தையை கொடுத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி ஆண்டவரே மீண்டும் உமக்குரிய ஒரு மகனாக மகளாக எழுந்து ஜொலிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஏனென்றால் நாங்கள் உமது கரத்தில் இருக்கும் நாள் மட்டுமே நாங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். எந்த நாள் உம்மை விட்டு வழி விலகி செல்கின்றோமோ அந்த நாளில் இருந்து நாங்கள் முழுவதுமாக இருளில் நடந்து சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுவோம் சுவாமி. எனவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை போல் நடக்கவும் உம்மை போல் பேசவும் உமது சித்தத்தை அறிந்து கொண்டு உமது சித்தத்தை செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இதுவரை தீய நண்பர்களோடு சேர்ந்து தீய செயல்கள் செய்தது போதும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே மீதி இருக்கக்கூடிய எங்கள் வாழ்நாளிலே பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு இணைந்து கனிந்த உள்ளத்தோடு ஒவ்வொருவரோடும் பேசி சோதனைக்கு உள்ளாகாதவாறு இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பான தன்மை நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில், நன்மை செய்வதில் மனம் தளதா தளராதிருப்போமாக, நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம் என்றும். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நன்மையான காரியங்களை செய்தும் ஆண்டவரே மன தளராமல் இருந்தும் தளர்ச்சி அடைந்து விடாதபடி இருந்தும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்டும் வார்த்தைகளை மனதில் நிறுத்தி பரிசுத்த ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவற்றை கருத்தில் கொண்டு அந்த கனிகளோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவீராக. அதிகாலையிலே எழுந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் அன்பு செல்வங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கும் தூயதோர் உள்ளத்தை கொடுப்பீராக.
அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய சுமைகள் எல்லாவற்றையும் உமது சமூகத்தில் இறக்கி வைத்து இதோ இந்த நாளிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் திருமணம் தடைப்பட்டு விட்டதே என்று சொல்லி உமது திரு சமூகத்தில் அமர்ந்து இருந்து இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருடைய விண்ணப்பங்களையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, குழந்தை பாக்கியம் இல்லாதவருடைய கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பீராக, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து என் ஆண்டவரை விசுவாசத்தோடும் நற்கருணையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தெய்வத்தை அவர்கள் ஒவ்வொரு நாளும் உட்கொண்டு அவருடைய சரீரத்தையும் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், அதன் வழியாக அவருடைய கர்ப்பம் பலன் அடைந்து குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, வயது ஏறிக்கொண்டு போகின்றது, திருமணம் நடக்கவில்லையே என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் அந்த திருமண வாழ்க்கைக்கு உள்ள எல்லாவற்றையும் நீர் அமைத்து கொடுப்பீராக. ஆண்டவரே, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்வார்களே, ஆண்டவரே, நீர் இருக்கக்கூடிய இடத்தில் தான் நிச்சயிக்கப்படுகின்றது. எனவே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமண தடைகளை அப்புறப்படுத்தி அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நம்பிக்கையில் குறைந்து போய்விடாதபடி நம்பிக்கை கொண்டோரின் குடும்பத்திற்கு நன்மை செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் கருணை கண் பார்த்து ஆசீர்வதிப்பீராக. குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும், அந்த நகரம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை நாங்கள் அறிகின்றோம். விசுவாசிகளுடைய ஜெபம் ஒரு நாளும் திரும்பி செல்வது இல்லை வெறுங்கையோடு என்பதை அறிகின்றோம். ஆண்டவரே, பிள்ளைகளுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு பதில் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பு செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பல வகையான கேன்சர் கட்டியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கிட்னி ப்ராப்ளத்தினால் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் டயாலிசிஸ் செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோயுள்ள இடத்திலே உமது கரம் தொடுவதாக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாள் உமது மகனுடைய ஆசீர்வாதத்தையும் உமது மகனுடைய பாதுகாப்பையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.